வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்களா ஒரு சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான ஒரு சைடிஸ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். உண்மையாகவே பாருங்கள், பார்க்குறதுக்கு இவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். முட்டை முட்டை பொடிமா சொல்லலாம், முட்டை தொக்கு எதுனாலும் சொல்லலாம், பாருங்கள். ஓகே உறவுகளே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நாங்கள் சமைக்கிறது நல்லெண்ணெய்ன்றபடியாக நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றிக்கோங்க. அடுத்தது பெருஞ்சீரகம் மட்டும் போட்டுக்கோங்க. வேறு எதுவும் நான் போடலை, பெருஞ்சீரகம் மட்டும் போதும். பெருஞ்சீரகம் நல்லா பொரியட்டும். பாருங்க, இந்த மாதிரி பொரியும் போது நம்ம வந்து அடுத்தது ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கின வெங்காயத்தை வந்து இதில் போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் போடணும். நல்லா பொரியட்டும். நல்லா இந்த மாதிரி கரண்டி எடுத்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் பரவாயில்ல. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்ருக்கும்போது இதில் வந்து நீங்கள் ஒரு இலை ரம்பையில் போடுறேன். அடுத்தது இஞ்சி பூண்டு நான் வந்து குட்டி குட்டியாக இஞ்சியை வந்து நறுக்கிட்டு போடுறோம். பூண்டு அப்படியே தான் போடுறோம். இல்லை உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போட விருப்பம் பண்ணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. கை கழுவு. ஓகே, இப்போ நல்லா இது வந்து ப்ரௌன் கலராக மாறட்டும். பார்த்தீங்களா, கலர் மாறி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி பழத்தை போடலாம். ஒரு சப்பாத்திக்கு சூப்பரான ஒரு சைடிஷ்ஷு. இப்போது தக்காளி பழம் சீக்கிரமாக வேகிறதுக்கு வந்து நான் வந்து சால்ட்டு போட்டுக்கிறேன்.
தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். தக்காளி பழம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கா ஏன்னா சப்பாத்தி என்னுடைய கொஞ்சம் காரமாக தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். போட்டு இதில் மிக்ஸ் பண்ணுவோம். அடுத்தது மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த முட்டையெல்லாம் அதனால் மஞ்சள் பொடி போட்டுட்டு இப்போ வந்து நீங்கள் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. அடுப்பு வந்து ஹையாகனா மசாலா போட்டோன்னே தீஞ்சிரும். அதனால் சிம்மில் வச்சுருங்க. ஓகே, இப்போது இந்த மாதிரி டைமில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி விடுங்க. இந்த மசாலா வந்து நல்லா அவியட்டும். ஓகே, இந்த மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் நல்லா போகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மூடி விட்டுருங்க. சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம மூடி விட்டுருவோம். சரிங்களா? இந்த முட்டை பொடி மாசுக்கு வந்து கொஞ்சோண்டு சால்ட்டு போடுறேன். முட்டை பொடி மாசுன்னு சொல்ல முடியாது, ஒரு சப்பாத்திக்கு ஒரு சைடிஸ் தொக்கு மாதிரின்னு சொல்ல முடியாது. பார்க்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஆல்ரெடி அதில் மஞ்சள் தூள் போட்டோடைய நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து முட்டையை பீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அந்த தொக்கில் ஊற்றலாமாங்க. நம்ம மூடி வச்சு பாருங்க, ஓப்பன் பண்ண பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இந்த சிம்மில் வச்சு அந்த மசாலா வந்து அவிகிறதுக்காகத்தான் தண்ணி ஊற்றணும். நல்லா தண்ணி வந்து ட்ரை ஆகும் வரைக்கும் பண்ணி வச்சுருப்போம். இப்போ நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை வந்து நம்ம இதில் ஊற்றுவோம். இல்லை உங்களுக்கு தோசைக்கல்ல போட்டு பொடி மாஸ் மாதிரி எடுத்து நீங்கள் இதில் போடுறதுனாலும் ஓகே தான். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி டைரெக்டாக இதில் ஊற்றி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து அடுப்பு வந்து நல்லா ஃபுல் ஹை சிம்மில் வைக்கணும். ஹையாக வச்சிங்கன்னா தான் முட்டை வந்து உதிரி உதிரியாக வரும். நான் பண்ணி நான் காமிக்கிறேன். இப்படியே கை விடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த இல்லாட்டி அடி பிடிச்சிரும். நான் இந்த மாதிரி கை விடாமல் நல்லா கிண்டிட்டு வரும்போது எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இதை வந்து கிண்டுங்க.
கிண்டிக்கிட்டே வாங்க. இப்போது இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா மூடி விடுங்க. அப்போதான் இன்னும் அந்த உதிரி உதிரியாக மசாலா எல்லாம் இதில் மிக்ஸ் ஆகும். நம்ம அதனால் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கோம். இது பண்ணிவிட்டு லஞ்சுக்கு கொடுத்து பாருங்கள், சப்பாத்தி ரோல் சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். சூப்பரான ஒரு சப்பாத்தி சைடிஸ் பாருங்கள். இது நம்ம பசங்களுக்கு சப்பாத்தி பண்ணிவிட்டு நம்ம சவர்மா, எக் சவர்மா மாதிரி கூட, ஹெல்த்தியான சவர்மா மாதிரி கூட பண்ணி கொடுத்துக்கலாம். முட்டை ரோல் உண்மையாகவே அவ்வளோ ஒரு சூப்பரான சைடிஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம இறக்குற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு பெப்பர் போடுறோம் லைட்டாக. ஏன்னா ஆல்ரெடி மிளகாத்தூள் போட்டோடைய கொஞ்சமாக பெப்பர் வந்து சும்மா பட்டும் படாமல் தூவி விடுவோம். அந்த பச்சை மிளகா போட்டிருக்கோம், எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் லைட்டாக கொஞ்சம் வந்து பெப்பர் மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி ரோல் பண்ணி கொடுத்து பாருங்கள். சூப்பராக காலியாகி வரும். Tiffin box, lunch, breakfast, dinner எதுக்குன்னாலும் இது ஒரு சூப்பரானது. ஒரு வரும் டைமிங்கும் கம்மியாக தான் ஆகும். பார்த்தீங்களா? ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளே. ஓகே உறவுகளே, நன்றி. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.